காலங்களிலே நான் இப்படி என் துக்கத்தோடு நான் பாதாளத்தில் இறங்குகிற மாதிரி என் சூழல் இருக்கே, ஐயோ என் வாலிப நாட்களில் என் தேவன் என் கரத்தை பிடிக்கும் போது எவ்வளவு மகிமையாக நடத்தினார், என் முடிவு வரும் பொழுதோ என்னை துக்கத்தோடு பாதாளத்தில் இறங்க பண்ணுகிறாரே, அவர் சொன்னதெல்லாம் சில காரியம் இன்னும் நான் பார்க்கலையே, இழந்துட்டேனேன்னு சொல்லி அவர் அழுதார். ஆனால் ஆண்டவர் சொன்னார், யாக்கோபே, நீ எகிப்திற்கு போக பயப்பட வேண்டாம், நீ அங்கே மரிப்பாய் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மரிக்கிறதற்கு முன்பாக பெத்தேல் வாலிபனுக்கு அந்த தேவன் தரிசனமாய் கொடுத்த அத்தனை வாக்குகளும் அவர் வாழ்க்கையில நிறைவேறியது. அவர் கண்டார், வாழ்ந்தார், சுதந்தரித்தார், பெற்றுக்கொண்டார், சாட்சியாய் நின்றார். கடைசியில ஒரு காரியத்திற்கு ஆசைப்பட்டார், அதையும் கர்த்தர் வாய்க்கச் செய்து அவருடைய சந்ததிகளையும் அவர் இஸ்ரவேலாய் ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் வைத்து அவரோடு மரிக்கும் பொழுது கர்த்தர் கொடுத்த எல்லா மகிமையாய் நிறைவேறி காணப்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, எத்தனை பேர் ஆமேன் சொல்ல விரும்புறீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு யாக்கோபை பார்த்து,